தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். திரௌபதி, அந்த தர்மம் உங்களை காப்பாற்றாது போல இருக்கின்றது. தர்மம் தர்மம் அப்படின்னு தர்மத்தையே கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி திரௌபதியுடைய கேள்வி. இது வந்து திரௌபதி மட்டும் இல்ல, இன்றைக்கும் நாம பல பேர் எழுப்புகின்ற ஒரு கேள்விதான். பொதுவா நம்ம என்ன கேட்கிறோம், நான் சார் நல்லவனா இருந்து என்னத்தை கண்டோம், அவன் கெட்டவன், மொள்ள மாதிரி அடுத்தவன் சொத்து ஆட்டையை போடுறவன், இவனெல்லாம் வந்து நல்ல பணம், வசதி, செல்வாக்கு, பதவி, பலம் அப்படின்னு சந்தோஷமா இருக்கான். ஆனா நேர்மை நேர்மை அப்படின்னு நேர்மையா இருந்து என்னத்தை கண்டோம், என்ன பிரயோஜனம், கஷ்டப்பட்டுனுங்கிற வாழ்க்கையில். ஓ, தர்மத்தை காப்பாற்றுகிறவனை தர்மம் காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாங்களே, நான் தர்ம வழிதானே நடக்கிறேன், ஆனா தர்மம் என்ன காப்பாத்தலையே, அப்புறம் நான் எதுக்கு தர்மத்தின்படி நடக்க வேண்டும்? இப்படி நம்ம நிறைய பேர் நாமளே பல சந்தர்ப்பங்கள்ல நம்ம கேட்டுக்கொண்டிருப்போம். இதே மாதிரி மத்தவங்க பேசுறதையும் நாம கேட்டிருப்போம். இதற்கெல்லாம் அடிப்படையில வந்து ஒரு தவறான புரிதல் தான் காரணம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அவன் ரொம்ப வசதியா இருக்கான், அவன் வந்து தர்மத்தின்படி நடப்பதில்லை, நான் நல்லவனா இருக்கேன், நான் கஷ்டப்படுறேன், இதுதான் நம்ம பண்ற கம்பாரிசன். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி கெட்ட வழியில சொத்து சேர்த்து இல்ல பணம், பதவி, பலம் அப்படின்னு அடைஞ்சவங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை தூக்கி அப்படி ஜன்னல் வழியா கடாசிருங்க. அது அப்படி கிடையாது. அந்த இடத்துல, அந்த மாதிரியான கெட்டவர்களோட இடத்துல நீங்க ஒரு நாள் போய் இருந்தீங்கன்னா அப்போ அவங்களுக்கு எத்தனை விதமான சோகங்கள், கஷ்டங்கள், இடையூறுகள் இருக்கின்றன அப்படின்றது நமக்கு புரியும். அதெல்லாம் ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா, ஐயா சாமி உன் சொத்து வானா நீ வானா போடா, நான் பாட்டுக்கு நிம்மதியா கூழோ கொஞ்சம் குச்சி புட்டு அப்படியே நைட்டு படுத்தன்னா கட்டையை சாய்ச்சேன்னா அடுத்த செகண்ட் நிம்மதியா தூக்கம் வரும். உங்களை மாதிரி எல்லாம் பயந்துன்னு பயந்துன்னு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு நாமளே சொல்லுவோம். சோ இந்த கெட்ட வழியில் அடைந்த பணம் அப்படின்றது வந்து சுகத்தை கொடுக்கும் அப்படின்றத முதல்ல தள்ளி வச்சிருங்க. சார் நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அவ்வளவு பணம் இல்லாட்டாலும் தேவைக்கேற்ற ஒரு செல்வம் அது வேணும் இல்லையா, அதுதானே முக்கியம். அது கூட இல்லாட்டா எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இப்ப நான் உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறீங்க, ஒரு போஸ்ட்ல இருக்கீங்க. அந்த போஸ்டுக்கு அந்த கிரேடுக்கு என்ன சம்பளமோ அதைத்தான் கொடுக்க முடியும், கரெக்டா? சார் அவர் ரொம்ப நல்லவர் சார், பொய்யே சொல்ல மாட்டார் சார், தர்மத்தை கடைபிடிக்கிறவர் சார், அதனால அவருக்கு ஒரு ரெண்டு இன்கிரிமெண்ட் கூட கொடுங்க, இல்லைன்னா ஒரு ரெண்டு ப்ரமோஷனை கொடுத்து அவருக்கு கொஞ்சம் சம்பளத்தை அதிகமா கொடுங்க. யாராவது நம்ம கேட்கிறோமா இல்லை யாராவது கொடுக்குறாங்களா? இல்ல இல்லையா? சரி, கர்ம பலன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து போன ஜென்மத்து கர்மா அப்படின்னு வச்சுனாலும் சரி, இந்த ஜென்மத்துல நாம பண்ற விஷயங்கள் அப்படின்னாலும் சரி.
அண்டு நாம என்ன செய்யறோமோ அதுதான் நம்மை நோக்கி திரும்பி வரும். நாம நல்லது பண்ணா நமக்கு வேற ஏதோ ஒரு ரூபத்திலேருந்து அது நல்லது வரும், கெட்டது பண்ணா வேற எங்கேருந்தோ அது கெட்டது நமக்கு வரும் அப்படின்றத எல்லாரும் ஒத்துப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இன்னொரு உதாரணம் பாருங்க. ஒரு அலுவலகத்துல ரொம்ப நல்லவர், நேர்மையானவர். அவர் வந்து ஆபீஸ்ல ப்ரொசீஜர்ல ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறார். அதனால வந்து அந்த கம்பெனிக்கு ஏதோ பொருள் இழப்பு நஷ்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும், அந்த மெமோ கொடுப்பாங்க, இல்ல துறை ரீதியான நடவடிக்கை. அப்போ சார் அவர் ரொம்ப நல்லவர் சார், பொய்ய சொல்ல மாட்டார் சார், நேர்மையானவர், அதனால அவர் மேல நடவடிக்கை வேணாம் அப்படின்னு நம்ம யாராவது சொல்லுவோமா? சிவியர் பெனால்டி இல்லாம, அது இன்டென்ஷனலா செஞ்சது கிடையாது, ஏதோ தவறுதலா அவர் செஞ்சிட்டாரு, அதனால மாலஃபைடு இன்டென்ஷன் கிடையாது, தண்டனையை குறைச்சி கொடுங்கோ, இதைத்தானே நாம சொல்லுவோம். ஏன்னா அவர் தர்மவான் அப்படின்றதுனாலேயே அந்த இடத்துல தர்மத்தின்படி சட்டத்தின்படி நடக்காம அவர் மீது ஆக்ஷன் எடுக்காம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அப்ப நாளைக்கு மத்தவங்க எல்லாம் இதே கேள்வியை கேட்பாங்க, அவன் உங்களுக்கு வேண்டியவன் அப்படின்றதுனால அவன் ரொம்ப நல்லவன்னு நீங்களே சர்டிஃபிகேட் கொடுத்து அவர் மேல ஆக்ஷன் எடுக்காம விட்டீங்களா கேட்பாங்களா இல்லையா? அதே மாதிரிதான் இப்ப தர்மம் நம்மளை காப்பாத்தலையே அப்படின்லாம் யாரும் குறப்பட்டுக்க கூடாது. மிகப்பெரிய அடியாக விழ வேண்டியது தலைக்கு வந்தது தலப்பாயோட போச்சு அப்படின்னு பல நேரங்கள்ல நம்ம யோசிச்சிருக்கோம். அதுக்கு காரணம் அந்த தர்மம் நம்மளை காப்பாற்றியதுதான். தர்மம் என்னைக்கும் உங்களை கைவிடாது. தர்மத்தை நாம் காப்பாற்றினோம், தர்மத்தை கடைபிடித்தோம், தர்மத்தை காப்பாற்றினோம் அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு தவறான சொல்லாடல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நாம காப்பாத்துற அளவுக்கெல்லாம் வந்து தர்மம் இல்லைங்க, அதுதான் நம்ம காப்பாத்தும். அதை நம்ம கடைபிடிக்க வேண்டும். அதை நம்ம பண்ணாலே போதும், எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நாம வந்து நல்லவனா இருந்து என்ன பிரயோஜனத்தை கண்டோம் அப்படின்றது எதுக்காகன்னா, கெட்டவங்க எல்லாம் ரொம்ப பணத்தோட வசதியோட இருக்காங்க சார், நான் அந்த அளவுக்கு வந்து காரு பங்களா அப்படி பணம்லாம் கூட கோடி கோடியா கூட எதிர்பார்க்கல, அட்லீஸ்ட் இந்த டெய்லி கடன் வாங்காம இருப்போமா, அதுக்காகவாது பணம் வேணும் இல்லையா, அது கூட இல்லைன்னா எப்படி அப்படின்னு. சரி, கெட்டவன் நிறைய பணம் வச்சிருக்கான், நாம நல்லவனா இருக்கோம், நேர்மையா இருக்கோம், நம்ம கிட்ட பணம் இல்லை. இப்படி யோசிச்சு பாருங்க, நம்ம மனுஷர்கள் நமக்கு ரெண்டு கால் தான் இருக்கு. இந்த ரெண்டு கால்ல எவ்வளவு வேகமா நம்ம ஓட முடியும்? ஆனா நாலு கால் வச்சிருக்க குதிரை கண்ணாவின்னா வேகமா ஓடுது. அதனாலதான் இன்னைக்கு நம்ம குதிரை மேல எல்லாம் போயிட்டு இருக்கோம். அது வேகத்துக்கு நம்மளால ஈடு கொடுக்க முடியாது. ஒரு நாய் எடுத்துக்கங்க, அது வேகத்தை பார்க்கணும் அப்படின்னா ஒரு கல் எடுத்தா போதும், அது என்ன வேகம் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த வேகத்தை வந்து நம்மளால டச் பண்ண முடியுமா? அப்ப நாமளும் ஏன் வந்து நாலு காலில் ஓடணும்? பாருங்க, அதுங்க வேகமா ஓடுது. இந்த ரெண்டு காலில் நடந்து நான் என்னத்தை கண்டேன், நாளையில இருந்து நாலு காலில் ஓடுறதுக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? காரணம் என்னன்னா, நாமெல்லாம் மனுஷங்க, அப்படியே வசந்தவங்க அந்த உலகத்திலேயே. நாம போயிட்டு அந்த நாய் மாதிரியா இப்படின்னு தானே நமக்கு ஒரு கர்வம் இருக்கின்றது. அப்ப அதே மாதிரிதான் நல்லவனா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், தர்மத்தை கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நாமெல்லாம் உயர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு கர்வம் வேணும். அந்த நாய் நாலு காலில் ஓடுறது மாதிரி நாம ஏன் ட்ரை பண்ணணும்? இதுக்கு சில பேர் சொல்லலாம், ஏங்க நமக்கு நாலு கால் இல்லை, ரெண்டு கால் ரெண்டு கை தான் இருக்குது, அதனால நாலு காலோட ஈக்குவேட் பண்ணாதீங்க, ரெண்டு காலில் ஓடுறவனோட நாம ஓட முடியுமான்னு பாருங்க அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கலாம். குரங்குகள் எடுத்துக்கங்க, அதுக்கு ரெண்டு கை இருக்குது இல்லையா? அதுலயும் இந்த மனுஷ குரங்கு கொரில்லா அப்படின்னு இருக்குது இல்லையா? மனுஷ குரங்கு அப்படின்னு சொல்லும் போதே அது மனுஷ மாதிரி அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கும் கை தான் இருக்குது. ஆனா அதுங்க ஓடும் போது ஆடும் போது மரத்து மேல தாவும் போது கை கால் எந்த வித்தியாசமும் கிடையாது. தரையில இறங்கும் போது அந்த நாலுத்துலயும் ஓடும். மரத்து மேல தாவணும் அப்படின்னா ரெண்டு கையில அப்படி பிடிச்சுக்கும், காலுலையும் பிடிச்சி தாவும். புரியுதா? சோ அதுக்கு வந்து கைக்கும் காலுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. ரெண்டுத்தையும் ஒரே மாதிரியான விஷயங்களுக்கு உபயோகப்படுத்துகின்றது. நாமளும் அந்த மாதிரி ட்ரை பண்ணா என்ன? இப்போ Tarzan the ape man, Jungle Book இதெல்லாம் பார்த்துருக்காங்கல்ல, அதுல அந்த நாலு கால்ல எல்லாம் போறாங்கல்ல. அப்ப நாமளும் வந்து நாலு ஒரு காலத்துல நாமளும் இப்படி தானங்க சுத்தி இருந்தவங்க, அந்த குரங்குகள் மாதிரி காட்டுல சுத்தி இருந்தோம். அப்ப வந்து வேட்டையாடும் போது இப்படிதான் நம்ம தாவி குதிச்சிருப்போம். அப்ப அதே மாதிரி இப்ப ட்ரை பண்ணி பார்க்கலாமா? பழகிதான் பார்ப்போமா என்ன? இப்போ என்னைக்காவது ட்ரை பண்ணிருக்கோமா? இல்ல இல்ல. அதனால ஏன்னா அந்த மனுஷ குரங்கு குரங்கு இதெல்லாம் நம்மளோட கீழ் சார், ஆமா மனுஷன் இல்லையா அப்படின்ற ஒரு திமிரு இருக்குல்ல, அதே திமிரு நான் நல்லவன், நான் ஏன் வந்து அந்த கெட்ட பையில மாதிரி அவனை பார்த்து பொறாம பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த பிரச்சனையே நமக்கு வராது அப்படின்றது என்னுடைய கருத்து நண்பர்களே. இப்போ திரௌபதி இந்த கேள்வியை கேட்டு முடிச்ச உடனே யுதிஷ்டர் சொல்றாரு, திரௌபதி என்ன நாஸ்திகத்தன்மையோட நீ பேசுற, தர்மத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றது பலனுக்காக கிடையாது, அது நமது கடமை. தர்மம் தர்மத்துக்காக கடைபிடிக்க வேண்டும். யாகம் செய்யணும், அதனால நான் யாகம் செய்கிறேன். எல்லாருக்கும் கொடுக்கணும், அதனால நான் கொடுக்கிறேன். அதனால என்ன பலன் வருது அப்படின்றதுக்காக நான் இதையெல்லாம் செய்யல. பலனை எதிர்பார்த்து செய்வது தர்ம வியாபாரம் அப்படின்னு சொல்றாரு யுதிஷ்டர். அதை நான் செய்ய மாட்டேன். அப்படி இருந்துச்சா நீ வந்து இதனால என்ன பலன் இப்படி கேட்கறிய அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுகின்றார். இப்போ திரௌபதி திரும்ப கேட்கிறான், நான் வந்து தர்மத்தை நிந்திக்கவில்லை, உங்களையும் நிந்திக்கவில்லை, உங்களால நான் குறை சொல்லல, ஆனா இந்த கஷ்டம் இது வந்து எனக்கு துக்கத்தை கொடுத்திருக்கின்றது, அதனால நான் பிதற்றுகின்றேன், இனிமேலும் நான் பிதற்றப் போகின்றேன் அப்படின்றதையும் முதல்லயே சொல்லிடுறா திரௌபதி.
இப்போ இந்த கர்மா அப்படின்னு சொல்றோம், கர்ம பலன் அப்படின்னு சொல்றோம். இந்த உலகத்துல இருக்கின்ற எல்லாவற்றுக்கும் கர்ம பலன் உண்டு. ஆனா மனுஷனுக்கு தான் அந்தந்த கர்மா பலன்னு, அந்த விலங்குகளுக்கு என்ன கர்ம பலனை பார்க்க முடியும்? இப்போ புது வரவு, புதுசா பணம் எதுவுமே வராம கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா இமயமலையே ஆனாலும் அது தீர்ந்து விடும். அப்ப நமக்கு முயற்சி வேண்டும். அந்த தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சோம்பலை ஒழித்து முயற்சியை கொண்டு வர வேண்டும். அதாவது திரௌபதி சொல்வதனுடைய உட்கருத்தா நான் என்ன பாக்குறேன்னா, யுதிஷ்டர் இந்த சவுனகர்கிட்ட என்ன சொன்னாரு? செல்வம் வேணும் அப்படின்றது செல்வத்தின் மேல இருக்க ஆசையினால கிடையாது. என்னை நம்பி வந்தவங்க, நாடி வந்தவங்க, அவங்களுக்கு என்னால எதுவும் செய்ய முடியலையே அப்படின்றதுக்காகத்தான் நான் சொல்றேன் அப்படின்னார்ல. அதைத்தான் வந்து திரௌபதி இங்கு சூசகமாக சுட்டி காட்டுகிறாள். ராஜ்யத்தை அடையணும், பதவியை அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னா ஏதோ நான் மறுபடியும் ராணி ஆகணும், அந்த காட்டை விட்டுட்டு அரண்மனையில இருக்கணும் அப்படின்றதுக்காக கிடையாது. இந்த தர்மத்தை நிலைநாட்டுக் கொண்டிருந்தோம். இந்த சத்திரியர்களுக்கு என்ன தர்மம்? அந்த தர்மத்தை ராஜாவா இருந்து நிலைநாட்டணும். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதை செய்ய வேண்டும். அது நம்முடைய ராஜ்யம், அது இவருடைய தகப்பன் பாட்டன் வழியாக வந்த ராஜ்யம், அதை அடைய வேண்டும். சத்திரியர்களுக்கு போர் புரிவது தர்மம் என்று விதிக்கப்பட்டிருக்கின்றது, அதைத்தான் செய்யுங்கன்னு நான் சொல்றேன். அந்த முயற்சி இல்லாமல் சோம்பலுடன் இருக்கின்றீர்களே அப்படின்றான். இப்போ பீமசேனன் சொல்றான், அண்ணா நீங்க வந்து தர்மத்தை மட்டுமே கடைபிடிப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. கேட்டா அந்த பிரதிஜை, அந்த ராஜசூய யாகத்தின் போது சிசுபாலன் வதத்தின் போது ஒரு சபதம் எடுக்கிறார் இல்லையா, அந்த சபதத்தினால நீங்க இப்ப எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. இந்த திருதராஷ்டிர புத்திரர்கள் இவங்க வந்து நம்ம நாட்டை புடுங்கிட்டாங்களே, அது வந்து தர்மத்தின் வழியால் அல்ல, நேர்மையா இல்லை, நம்ம கிட்ட வந்து நியாயமா நடந்து அவங்க இது மாதிரிலாம் வந்து அதை புடுங்கிக்கல, சூது செய்து பிடுங்கி கொண்டார்கள். அப்படிப்பட்ட ராஜ்யத்தை போர் செய்து திரும்ப அடைவதுல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? மித்திரர்கள், கூட இருக்கவங்க, சொந்தக்காரங்க, சகோதரர்கள், இவர்களுக்கு ஒன்று துன்பம் அப்படின்னு சொன்னா அது தர்மமாகுமா? இப்போ நீங்க வந்து அந்த சபதத்தை காரணம் காமிச்சு நான் அவங்களோட சண்டைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றதுனால இப்போ உங்களை நாடி இருக்கிறவர்கள் அத்தனை பேருக்கும் துன்பம், இது தர்மமாகுமா? அப்ப இவர்களது துன்பத்தை போக்க வேண்டியது யுதிஷ்டிரருடைய கடமை அப்படின்றதையும் குறிப்பால் உணர்த்துகிறான் பீமசேனன். அர்ஜுனனுடைய அந்த காண்டீபம், என்னுடைய புஜபலம், இதெல்லாம் வந்து அந்த ராஜ்யத்தை காத்திருந்திருக்கும். ஆனா நீங்க சபதம், தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தடுத்து நிறுத்தி விட்டீர்கள். அவர்களோட போர் புரிந்து, இப்போ யுத்தத்துல மரணம் அடைவது அப்படின்றது இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இன்றைக்கு நாமெல்லாம் பலமற்றவர்கள், சக்தியற்றவர்கள், அதனால தான் இப்படி காட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு இந்த துரியோதனன் உள்ளிட்டோர் நினைச்சிட்டு இருக்காங்க. இது நமக்கு தேவையா அப்படின்னு வருத்தத்துடனும் கோபத்துடனும் கூறுகிறான் பீமசேனன். இப்போ யுதிஷ்டர் ஒண்ணு சொல்றாரு பாருங்க, ஆச்சரியமாவும் இருக்கு, அதே சமயத்துல ஷாக்கிங்காகவும் இருக்கு. பீமசேனா, திரௌபதியுடைய துக்கம், உங்க எல்லாருடைய கஷ்டம், இதனால தான் இந்த மாதிரி பேசுறேன். நான் உங்களை குறை சொல்லல பீமசேனா, இது எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய தவறு அப்படின்றார் யுதிஷ்டர். சொல்லிட்டு துரியோதனன் என்ன சூதுக்கு கூப்பிட்டப்போ சூதாடி அவனுடைய தேசம், ராஜ்யம், செல்வம் அதை வந்து நான் அடைய வேண்டும் அப்படின்னு நான் நினைச்சேன் பீமசேனா. ஆனா நான் பகடைகளை உருட்டினேன். ஆனா அந்த பக்கம் சகுனி பகடைகளை உருட்டினான். அந்த ஒற்றை இரட்டை அப்படின்னு அவன் பந்தயமா போடும்பொழுது எனக்கு கோபம்தான் வந்தது பீமசேனா. நான் நான் ஆசைப்பட்டேன் அதுக்கு, அந்த ராஜ்யத்துக்கு, அதனால தான் உங்களுக்கு எல்லாம் துன்பம் அப்படின்றாரு. நிஜமாகவே இந்த இடத்தை பார்க்கும்போது என்னால நம்ப முடியல. அதுக்கப்புறம் கிஷோரி மோகன் கங்குலி அந்த பதிப்பையும் எடுத்து ரெஃபர் பண்ணேன். அதுலேயும் இப்படித்தான் இருக்கின்றது. இதுக்குத்தான் வந்து மகாபாரதத்தை ஆழமாக படிக்க வேண்டும் அப்படின்றது. சொல்ல போனா இந்த கட்டத்துல திரௌபதி, யுதிஷ்டர், பீமசேனன் இவர்களது வாதங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இன்னும் ஏராளமாக இருக்கின்றன. ஏராளமான தர்மங்களை சொல்கிறார்கள். மூணு பேரும் மாத்தி மாத்தி அவர்கள் தரப்பிலிருந்து அந்த நியாயங்களை எடுத்து வைக்கின்றார்கள். அதையெல்லாம் சொல்லணும் அப்படின்னா அது போயிட்டே இருக்கும். அதனாலதான் சுருக்கமா ஒரு சாராம்சத்தை மட்டும் எடுத்து நான் சொல்றேன். அதுவே இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப அதனுடைய மூலம் அது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இங்க யாருக்காகவும் யாரையும் ஒரு ஹீரோ வர்ஷிப்பா உயர்த்தி காட்டவில்லை. தர்மர் ஒத்துகிறார், அந்த துரியோதனனுடைய ராஜ்யத்தை நான் அடைய வேண்டும் அப்படின்னு நினைச்சேன் பீமசேனா, அதனால இது என்னுடைய தப்பு அப்படின்றார். எவ்வளவு ஒரு உயர்ந்த மனிதராக இருந்திருந்தால், எந்த அளவுக்கு தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் இந்த உண்மையை அவர் ஒத்திருந்திருப்பார். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அவர் ஒரு சபதம் போட்டார், அதனால வேற வழி இல்லாம துரியோதனன் கூப்பிட்ட உடனே ஒத்துக்கினார் அப்படித்தானே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சொல்றாரு, உள்ளத்துல இருந்த உண்மையை அவர் வெளில கொண்டு வர்றார். நான் ஆசைப்பட்டேன் பீமசேனா, அதனால தான் அது என்னுடைய தப்பு அப்படின்றார். சொல்ல போனா இப்படி ஆசைப்பட்டேன் அப்படின்னு தர்மர் சொன்ன பிறகுதான் இன்னமும் அவர் வந்து மிகப்பெரிய உச்சத்தை அடைகின்றார். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.